அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 31/12/2023 முதல் 6/1/2024 வரை, மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 21ஆம் தேதி வரை. துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்களை காண்பதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த வாரத்தில் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் வாரம் இதுன்னே கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 31ஆம் தேதி பணம் வரும் நாளாகும்.